தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கங்கைகொண்ட சோழபுரம் இது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அதையும் விட மேலான காவியம். இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான திராவிட கட்டிடக்கலை மரபுக்கு ஒரு உயிர்ப்பான சான்று. கங்கைகொண்ட சோழபுரம் கோவில் தென்னிந்தியாவில் உள்ள சோழர் காலத்து சிற்பங்களின் களஞ்சியம். கங்கைகொண்ட சோழபுரம் அல்லது கங்கை கொண்ட சோழீஸ்வரம் திருக்கோவில் தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 250 ஆண்டுகளுக்கு மேலாக சோழ வம்சத்தின் தலைநகராக இருந்தது கங்கைகொண்ட சோழபுரம். இதன் பகுதியாக இருந்த பழங்கால நகரத்திலிருந்து இந்த கோவில் அதன் பெயரை பெற்றிருக்கிறது. மேலும் ஐராவதேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் தஞ்சை பிரகதீஸ்வரர் திருக்கோவிலுடன் சேர்ந்து மூன்று பெரிய சோழர் கோவில்களின் ஒரு பகுதியாக விளங்குகிறது கங்கைகொண்ட சோழபுரம். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களில் இந்த ஆலயமும் பட்டியலிடப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்தியாவின் மிகப்பெரிய கோவில்களுள் ஒன்றாக விளங்கும் கங்கை கொண்ட சோழபுரத்தின் சில அறியப்படாத தகவல்களை இந்த காணொளி மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவிக்கும் மார்கழி திருவாதிரை என்று பிறந்தவன் ராஜேந்திர சோழன். இயற்பெயர் மதுராந்தகன். இவனது ஆட்சி காலம் கிபி 1012 முதல் 1044 வரை. கடல் கடந்து பல நாடுகளை வென்றதால் இவனுக்கு கடாரம் கொண்டான் என்ற பட்டம் கிடைத்தது. தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோவிலைப் போலவே கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோவிலை கட்டி சிவலிங்கத்தையும் நந்தியையும் மிக பெரியதாக பிரதிஷ்டை செய்திருக்கிறான். தஞ்சாவூரை போலவே சிவபெருமானுக்கு பிரகதீஸ்வரர், பெருவுடையார் என்று பெயரிட்டிருக்கிறான். அன்னைக்கு பெரிய நாயகி என்று பெயர் சூட்டியிருக்கிறான். கோவில் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் தோற்றுப்போன மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை தலையிலேயே சுமந்து கொண்டு வரச் செய்து கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கிறான். அதனால்தான் இந்த ஊர் கங்கை கொண்ட சோழபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கும்பாபிஷேக நீரை கோவிலுக்குள்ளேயே ஒரு கிணறு ஒன்று உருவாக்கி அந்த கிணற்றிற்குள் வடியச் செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் சிலையையும் வடித்திருக்கிறான். ஒவ்வொரு முறை கோவிலுக்கு வரும்பொழுதெல்லாமும் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்து கொண்ட பிறகே சிவபெருமானை தரிசனம் செய்வான் ராஜேந்திர சோழன். இந்த கோவில் முழுவதும் பாறங்கற்களால் ஆனது. இங்குள்ள சிவலிங்கம் தமிழகத்தின் மிகப்பெரிய சிவலிங்கமாகும். இவருக்கு உடுத்துவதற்கு தனியாக வேட்டி துண்டு தனியாக தான் நெய்ய வேண்டும், கடைகளில் கிடைப்பது இல்லை. அவ்வளவு பெரிய வேட்டி தேவைப்படுகிறது. இங்குள்ள சண்டிகேஸ்வரரும் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் இங்குதான் உள்ளது. தஞ்சை பெரிய கோவிலின் சிவலிங்கம் 12.5 அடி உயரமும் 55 அடி சுற்றளவும், அதாவது ஆவுடையாரும் கொண்டது. ஆனால் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் திருக்கோவிலின் சிவலிங்கம் 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் கொண்டது.
இந்த ஆவுடையை சுற்றி பலகையை கட்டி அதன் மீது ஏறி நின்றுதான் அர்ச்சகர்கள் அபிஷேகம் செய்கிறார்கள். ஒரே கல்லால் ஆன மூலவர் சிவலிங்க உருவில் பிரம்மாண்டமாக அருள் புரிகிறார். இங்கு தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சம், இங்கிருக்கும் லிங்கம் பெண்ணின் அம்சம். அங்கு உரல் வடிவம், இங்கு உடுக்கை வடிவம். சிவலிங்கத்தின் அடியிலே சந்திரகாந்த கல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வெயில் காலத்தில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் வெப்பத்தையும் தருகிறது. கருவறைக்குள்ளே பெரிய நாயகி என்ற பெயருக்கு ஏற்றாற் போல 9.5 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அன்னை இங்கு அருள்பாலிக்கிறாள். நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும் அவளை, நிமிர்ந்து பார்த்துதான் வணங்கவும் வேண்டும். இங்கு சரஸ்வதி லட்சுமி இருவருமே தியான கோலத்தில் இருப்பதால் இவர்கள் ஞான சரஸ்வதி ஞான லட்சுமி என்று அழைக்கப்படுகிறார்கள். பங்குனி திருவிழாவின் கடைசி நாளில் இத்தலத்து துர்க்கைக்கு 500 குடம் பாலாபிஷேகம் செய்யப்படுவது குறிப்பிடத்தக்க ஒன்று. இங்குள்ள துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தவள். இவள் ராஜேந்திர சோழனின் குலதெய்வம். 9 வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் 20 திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்யும் கோலத்தில் அருள் புரிகிறாள் துர்க்கை. இத்தகைய கோலத்தை காண்பது மிக மிக அபூர்வம். இவளைதான் மங்கள சண்டி என்றும் அழைத்திருக்கிறான் ராஜேந்திர சோழன். சோழன் கோவிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பிறகுதான் ஈஸ்வரனை வழிபாடு செய்வது வழக்கம். இதன் அடையாளமாக இன்று கூட ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பிறகுதான் சிவனை தரிசிக்க செல்கிறார்கள் எல்லோரும். இவளுக்கு கோவிலின் இடது பக்கம் தனி சன்னதி அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒருமுறை ராஜேந்திர சோழன் தன் அமைச்சரை அழைத்து பெரிய கோவில் கட்டியதற்கு இதுவரை எவ்வளவு செலவாகி இருக்கிறது என்று கேட்டிருக்கிறான். அமைச்சருக்கு சரியாக சொல்ல தெரியவில்லை. அவர் பதறி போய் அங்கிருந்த விநாயகரை வணங்கி இருக்கிறார். காவி கல்லில் 8000 செம்பு காசு, காவி நூல் 8000 செம்பு காசு என்று நினைவுக்கு வந்திருக்கிறது அந்த அமைச்சருக்கு. எனவே கணக்கு விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார் இங்கிருக்கும் அந்த விநாயகர். ஆனால் தற்பொழுது அந்த பெயர் மருவி கனக விநாயகர் என்று அழைக்கிறார்கள். இவர் தன் வலது கையில் எழுத்தாணியுடன் திருக்காட்சி தருகிறார். ஆலயத்தின் தென்கிழக்கு மூலையில் முப்பரிமாண நடராஜர் அருள் புரிகிறார். இது போன்ற ஒரு சிலை பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயத்தில் மட்டுமே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. தனது தந்தை தஞ்சையில் கட்டியதை விட பெரியதாக கோவிலை கட்டியிருக்கிறான் ராஜேந்திர சோழன். தஞ்சை பெரிய கோவில் அமைப்பில் இந்த கோவில் கட்டப்பட்டிருந்தாலும் கூட இது பல வகையிலும் மாறுபட்டது. தஞ்சை பெரிய கோவில் விமானம் 4 பக்கங்களை கொண்டது. இந்த கோவில் 8 பக்கங்களோடு மிக நளினத்தோடு அமைக்கப்பட்ட விமானத்தை கொண்டது. கிழக்கு நுழைவு வாயில் பெரிய நந்தி பகவான், பிரம்மாண்டமான பல மூர்த்திகள் எல்லோரும் இங்கு காட்சியளிக்கிறார்கள். இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்த்தி இருக்கிறார்கள். இந்த நந்தியும் மிக பெரியதுதான். சூரியன் உதயமானதிலிருந்து மறையும் வரை நந்தியின் நெற்றியில் பட்டு பிரதிபலிக்கும் சூரிய ஒளி கீற்று 200 மீட்டர் தொலைவில் உள்ள சிவலிங்கத்தின் மீது விழும் காட்சி வேறு எங்குமே காண முடியாத அற்புதமான திருக்காட்சி ஆகும்.
160 அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் மீது உள்ள கலசத்தின் நிழல் தஞ்சை கோவிலில் உள்ளது போலவே இங்கும் பூமியில் விழாது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. தனது சாதனைகளின் காரணமாக பரகேசரி என்றும் யுத்த மல்லன் என்றும் அழைக்கப்படுகிறான் ராஜேந்திர சோழன். அதே போல கடாரம் கொண்ட சோழன் என்ற பெயரும் அவனுக்கு உண்டு. சாளுக்கியர்கள் மீது படையெடுத்து அவர்களை வென்று சாளுக்கிய தலைநகரை கைப்பற்றியதுதான் ராஜேந்திர சோழனின் மகன் ராஜாதிராஜனின் முதல் பெரிய யுத்தம். இந்த வெற்றியின் நினைவாக தனது தந்தைக்கு 2 ஜதை துவார பாலகர்கள் சிலையை அங்கிருந்து கொண்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுகிறது. அதில் ஒன்று இந்த கோவிலின் வாயிலிலும் மற்றொன்று திருபுவனம் சரபேஸ்வரர் திருக்கோவிலிலும் வைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. கிட்டத்தட்ட 250 ஆண்டுகளுக்கு, அதாவது 1025 முதல் 1279 வரை சோழர்களின் தலைநகராக விளங்கி இருக்கிறது இந்த கங்கை கொண்ட சோழபுரம். சோழர்கள் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பொழுது இதைத்தான் தலைநகராக வைத்து ஆட்சி செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. நான் முன்னர் குறிப்பிட்டது போல இந்த ஆலயத்தின் கருவறைக்கு சென்று பார்த்தால் அதன் உட்புற சுவர்கள் எல்லாவற்றிலிருந்தும் தண்ணீர் வியர்வை போல முத்து முத்தாக வடிவதை பார்க்க முடிகிறது. அந்த கருவறை 10 டன் ஏசி போட்டது போல குளுமையாக இருக்கிறது. கடும் கோடையில் கூட அந்த குளிர்ச்சி மாறவே மாறாது. இன்று வரை குளிர்ச்சியாகவே இருக்கிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இந்த ஆலயத்திற்கு நேரில் வர விரும்பும் பக்தர்கள் அரியலூர் வந்துவிட்டால் அரியலூரிலிருந்து ஜெயங்கொண்டம் வந்து ஜெயங்கொண்டத்திலிருந்து 8 கிலோமீட்டர் நகர பேருந்து அல்லது கும்பகோணம் செல்லும் பேருந்து மூலம் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை அடையலாம். அரியலூரிலிருந்தும் கும்பகோணம், ஜெயங்கொண்டம், சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில் ஆகிய பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பேருந்துகள் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் வழியாக செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.